கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோக மன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோக மன்னா, நான் அசைக்கப்படுவது இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் நானும் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை அப்படின்னா என்ன வார்த்தை தெரியுமா? நான் அசைக்கப்படுவது இல்லை. பிரச்சனையா, பாடுகளா, பத்திரவுமா, வேதனையா என்னை அசைப்பது இல்லை. நல்ல ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. பிசாசு உங்களை முதல்ல அசைச்சு பார்ப்பான். நீங்கள் அசைஞ்சிட்டிங்கன்னா உங்களை சாச்சிருவான். நல்லா சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. பிசாசு முதல்ல உங்களை என்ன செய்வான்? அசைச்சு பார்ப்பான். லேசாக அசைச்சு பார்ப்பான். ஒரு பாவத்தை செய்ய சொல்லி கொஞ்சம் அசைச்சு பார்ப்பான். ஒரு சோதனையை கொடுத்து கொஞ்சம் அசைச்சு பார்ப்பான். நீங்கள் அசைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களை சாச்சிருவான். நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, சங்கீதம் 16:8 நீங்கள் வாசித்து பாருங்க. கர்த்தர் எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது வருஷத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவது இல்லை. நிறைய பேருக்கு இந்த வேர்டு தெரியாது. வலது பரிசம் அப்படின்னா என்னுடைய வலது தொடை. கர்த்தர் கிட்ட இருக்கிறார், நான் அவரை என் கிட்ட வச்சிருக்கிறபடினால நான் அசைக்கப்படுவது இல்லை. கர்த்தர் எப்பொழுது எனக்கு முன்பாக இருக்கிறார், நான் அசைக்கப்படுவது இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு சின்ன சோதனையை கொடுப்பான், நீங்கள் அசைஞ்சிட்டிங்கன்னா உங்களை சரிச்சிருவான். தைரியமாக இருங்க, சோர்ந்து போகாதீங்க, அசைக்கப்படுறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. சங்கீதம் 30:6 தாவீது சொல்கிறான், நான் ஒரு காலமும் அசைக்கப்படுவது இல்லை என்று என் வாயினால் சொன்னேன். ஏன் இந்த சிச்சுவேஷனை சொல்கிறான் அப்படின்னா, தாவீதுக்கு சவுல் அவ்வளவு இடைஞ்சல் கொடுக்குறான், தாவீதுக்கு அவ்வளவு பிரச்சனை. அப்போ சொல்கிறான், எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை பத்திரம் வந்தாலும், மரணமே ஆனாலும் என்னை கர்த்தர்லேருந்து அசைக்க முடியாது. பந்தல்காரங்க ஒருத்தங்கிட்ட நான் கேட்டேன், ஆனால் நீங்கள் கம்பை நட்டுறீங்களேன்னு அதை ஏன் அவங்க ஈஸியாக சொன்னாங்க, பிரதர் கம்பை அசைக்காமல் அதை பிடுங்கவே முடியாது.
அசைக்காமல் பிடுங்க முடியாது. காற்றுல மரம் அசையும், ஆனால் வேறு இறுக பிடிச்சிருக்கும், வேறு இறுக பிடிச்சிருக்கும். ஸோ நீதிமொழிகள் 10:30 நீங்கள் வாசித்து பாருங்க. நீதிமான் ஒருபோதும் அசைக்கப்படுவதே இல்லை. நீங்கள் ஆண்டவருக்குள்ள இருக்கீங்களா? நீதிமானாக இருக்கீங்களா? உத்தமனாக இருக்கீங்களா? உங்களை எந்த பிரச்சனையும் அசைக்காது, எந்த பாடுகளும் உங்களை அசைக்க முடியாது, எந்த உபத்திரமும் அசைக்க முடியாது. விசுவாசிங்க. ஸோ இன்னொரு வசனம் சொல்லுது, சங்கீதம் 15:5 நீங்கள் வாசித்து பாருங்க. தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் ஏழையருடைய காரியத்தில் நியாயம் இருக்கும் பொழுது அவனுடைய லஞ்சம் வாங்காமலும் இருக்கிறவன் அசைக்கப்படுவது இல்லை. இதெல்லாம் இல்லைன்னா நீதிமானாக இருந்தால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை, லஞ்சம் வாங்காமல் இருந்தால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை, கர்த்தரை உங்கள் கிட்ட வச்சிருக்கிறதுனால நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. சொல்லுங்கள், நான் அசைக்கப்படுவது இல்லை. தைரியமாக சொல்லுங்கள், பிசாசு உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் ஒரு நாளும் ஒருபோதும் ஒரு காலமும் அசைக்கப்படாமல் இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் சொல்லணும், நான் அசைக்கப்படுவது இல்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.